அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுமே இந்த ஒரு விஷயத்தை சந்திக்காம அவங்க இந்த மண்ணை விட்டு பிரிய மாட்டாங்க. அப்படி எந்த மனிதர்களுமே சந்திக்காம இந்த மண்ணை விட்டு பிரியாத அந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக சோதனை தான். சோதனை அப்படிங்கிறது இல்லாத மனிதர்களே கிடையாது. உதாரணமாக இப்போ ஒரு மனிதர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே வேலை பார்ப்பாங்க. அதாவது அவங்களுக்கு உட்காரவே நேரம் இருக்காது, உட்காரக்கூடிய சூழ்நிலையும் அமையாது. ஸோ அந்த மாதிரி நின்று கொண்டே வேலை பார்க்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய வேதனை என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, அந்த நின்றுக்கிட்டு வேலை பார்க்கறது அவ்வளோ ஒரு சிரமமாக இருக்குது, உட்கார்ந்துக்கிட்டு வேலை பார்த்தோம் அப்படின்னாக்கா அது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அதை நினைச்சு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது அவங்களுக்குள்ள சோதனை. இப்ப அதுவே ஒரு உட்கார்ந்த நிலையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னாக்கா அந்த உட்கார்ந்து வேலை பார்க்கறதுக்கு கூட அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு, பிறடியிலேருந்து முதுகு இடுப்பு இதெல்லாம் ரொம்ப வலி கொடுக்குது அப்படின்னு அந்த உட்கார்ந்து வேலை பார்க்கறது கூட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. ஆனா இந்த உட்கார்ந்த நிலையிலையும் நின்ற நிலையிலையும் வேலை பார்க்கக்கூடிய அளவுக்காவது அல்லாஹ் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுத்துருக்கானே அப்படின்னு அவங்க அந்த ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். மேலும் இந்த படுத்த நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய சோதனை என்ன தெரியுமா? எந்திரிக்க முடியாத உட்கார முடியாத சூழ்நிலையில படுத்த படுக்கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதர்கிட்ட போய் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அதாவது இந்த மாதிரி படுத்த நிலையில இருக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டம் தெரியுமா, கொஞ்சமாவது எந்திரிச்சு உட்கார மாட்டோமான்னு ஆசையா இருக்கு, எங்களுடைய பாதம் இந்த தரையில படாதா அப்படின்னு ரொம்ப ஏக்கமா இருக்குது அப்படின்னு அந்த படுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்களையும் நின்று கொண்டு இருக்கக்கூடியவங்களையும் பார்த்து வேதனைப்படுவாங்க. இது அவங்களுக்குள்ள சோதனை. ஆக மொத்தத்துல சோதனை அப்படிங்கிறது எல்லா ரூபத்திலையும் எல்லா மனிதர்களுக்கும் இது இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு மனிதர் இருப்பாங்க, அவங்களுக்கு உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ஆனா சாப்பிட்றதுக்கு வழியே இருக்காது, அவங்க ஆசைப்பட்டது எதையுமே சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடை தேடி போறது கூட அந்த சாப்பாட்டுக்காக அவங்க உழைக்கிறது கூட அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். ஆனா இன்னும் ஒரு சிலர் மனிதர் இருக்காங்க, அவங்க கண்ணு முன்னாடி அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே சாப்பிட்றதுக்கு இருக்கும், ஆனா இதை சாப்பிட்டா சுகர் வந்துடும், இதை சாப்பிட்டா ப்ரெஷர் ஏறிடும், இது ஒத்துக்காது அது ஒத்துக்காது அப்படின்னு சாப்பிட ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாமே நம்ம கண் முன்னாடி இருந்தாலும் சாப்பிட முடியாத அளவுக்கு அவங்க ஒரு சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. ஆக மொத்தத்துல சாப்பாடு இருந்தாலும் சோதனை, சாப்பாடு இல்லாக்கட்டியும் சோதனை. இது ஒரு விதமான மக்கள். இன்னொரு விதமான மக்கள் இருக்காங்க, அதாவது ஏழைகளா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா சாப்பாட்டுக்காக பல மைல் தூரம் நடந்து போய் சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க சாப்பாட்டை தேடுவாங்க. ஆனா வசதியானவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா அவங்க சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கிறதுக்காக பல மைல் தூரம் நடந்து போவாங்க. இது இவங்களுக்குள்ள உள்ள சோதனை. மேலும் நம்மளுடைய நிறைய பேருடைய வாழ்க்கையில ரொம்பவுமே சோதனைகளும் கஷ்டங்களும் அதிகமா இருக்கும். அதாவது வாழ்க்கையில சோதனை இருக்கா இல்ல சோதனைக்குள்ள வாழ்க்கை இருக்கானே தெரியாத அளவுக்கும், ஒரு பிரச்சனை முடிஞ்சோடனே அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்குது, அந்த பிரச்சனை முடிஞ்சோடனே அடுத்து இன்னொரு பிரச்சனை கண்டினியூ ஆகுது, இப்படிலாம் புலம்பக்கூடியவங்க நம்ம போகிற வழியில தான் பிரச்சனை வருதா, இல்லை பிரச்சனை இருக்கிற வழியில தான் நம்ம போகிறோமா, இந்த மாதிரிலாம் பல ரூபத்திலையும் பல மாதிரியான குழப்பத்தோடு வாழக்கூடிய மக்கள் நம்மள நிறைய பேர் இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படியாவது எல்லா சூழ்நிலையிலையுமே சோதனைகளை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது இந்த துனியா அப்படிங்கிறது நம்ம சோதனைக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு மண்ணாக தான் இருக்குது, இந்த துனியாவாக தான் இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சொர்க்கவாசிகளுக்கு இந்த துனியா அப்படிங்கிறது சோதனைக்குரிய இடம், அதுவே மறுமைங்கிறது அவங்களுக்கு சந்தோஷத்துக்குரியதாக இருக்கும். ஆனால் அதுவே நரகவாசிகளுக்கு இங்கு சந்தோஷமாக இருக்கும், அவர்களுக்கு மறுமை நிச்சயமாக சோதனையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். ஸோ அப்படிப்பட்ட சோதனை நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அதை நம்ம எப்படி நினைச்சுக்கணும், அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா கேட்டதுக்கு அப்புறம் இதோட முடிவில் ஒரு மனிதருக்கு சோதனை வந்தாக்கா அது நல்லதா கெட்டதா, அதனால நமக்கு என்ன ஒரு பயன் கிடைக்குது, அதனால நம்ம என்ன ஒரு மனசை நம்ம ஆறுதல் படுத்திக்கலாம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வீடியோட முடிவில் உங்களுக்கு தெரியுங்கிறத நாங்கள் நம்புகிறோம். மேலும் இந்த சோதனையை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மக்கள்ல அதிகமாக சோதிக்கப்பட்டவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிமார்கள், பிறகு அவர்களை போன்றவர்கள், பிறகு அவர்களை போன்றவர்கள் என்று சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மார்க்க பிடிப்பின் அளவிற்கு சோதிக்கப்படுவான். அவனுடைய மார்க்க பிடிப்பு உறுதியாக இருந்தால் அவனுடைய சோதனைகள் அதிகரிக்கப்படும். அதுவே அவனுடைய மார்க்க பிடிப்பு உறுதியற்றதாக இருந்துச்சுன்னாக்கா அவனுடைய மார்க்க பிடிப்பின் அளவுக்கு தான் அவன் சோதிக்கப்படுவான். ஒரு அடியான் பூமியில் நடமாடி கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவன் மீது எந்த பாவங்களும் இல்லாமல் ஆகின்ற வரை அவனை விட்டு சோதனைகள் நீங்காமலே இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன ஒரு விஷயத்தை நம்ம நல்லா விளங்கி கொள்ளணும் அப்படின்னாக்கா, இந்த பூமியில நம்ம நடமாடி கொண்டிருக்கும் வரைக்கும் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு சோதனைகளை ஏற்படுத்துகிறான். அந்த சோதனைகளை வைத்து அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நம்மளை பரிபூர்ணமாக்கி தான் இந்த மண்ணிலிருந்து நம்மளை வந்து அழைச்சிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்ப வேண்டும். மேலும் இந்த மாதிரியான சோதனைகள்லாம் ஏற்படும் பொழுது அதை ஒரு Muslim எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் இந்த சோதனை அல்லாஹுடைய புறத்தில் இருந்துள்ளது என்று உறுதி கொண்டு பொறுப்பை அல்லாஹிடமே ஒப்படைக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்யாமலும் வெறுக்காமலும் காலத்தை ஏசாமலும் மார்க்கத்தை உறுதியாக பற்றி பிடித்து இருக்க வேண்டும். மூன்றாவது, சோதனைகளை தடுப்பதற்காக பயனுள்ள காரியங்களில் ஈடுபட வேண்டும். நான்காவது, செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்வின் பக்கம் மீண்டும் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஸோ இப்போ ஒரு சோதனை ஏற்படும் போது அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த சோதனையில கூட ஒரு பயன்கள் இருக்குது. அது எப்படிமா சோதனையே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், அதுல கூட பயன்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நிச்சயமாக நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையிலையும் நமக்கு பயன்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, முதலாவது பாவங்கள் மன்னிக்கப்படும், தீமைகள் அழிந்து போகும். இரண்டாவது, மறுமையின் அந்தஸ்தும் படித்தரமும் உயரும். மூன்றாவது, அல்லாஹ்வின் முன் பணிவதற்கும் தௌபா தேடுவதற்குமான வாசல் திறக்கும். நான்காவது, நன்மையை இழந்த துர்பாக்கியசாலிகளுடைய வழிகளை உணர்த்துகிறது. ஐந்தாவது பார்த்தோம்னாக்கா, அதாவது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமை எல்லாமுமே அல்லாஹ்வின் நாட்டப்படி தான் நடக்குது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை உறுதியாக்குகிறது. ஸோ இப்போ நம்ம சோதனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம், மேலும் அந்த சோதனையால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்னன்னு பார்த்தோம். அடுத்தது சோதனையில் அகப்பட்டவங்க மீள்வதற்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் அவங்க பிரார்த்தனையில், அதாவது துவால ஈடுபடுவது. இப்போ நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை நம்ம துவா மூலியமாக நம்ம அதை தடுக்க முடியும். இரண்டாவது தொழுகையை பேணுவது. நமக்கு ஏதாச்சும் சோதனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்ம காலத்தையும் அல்லாஹ்வையும் ஏசாம நம்ம தொழுகையை நிலைநாட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தனக்கு ஏதாச்சும் சோதனை ஏற்பட்டா அவங்க ஃபர்ஸ்ட் தொழ தான் செய்வாங்க. மேலும் அல்லாஹ்வும் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கானா, நம்பிக்கை கொண்டோரே பொறுமையுடனும் தொழுகையுடனும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமை உடையவர்களுடன் இருக்கின்றான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ஏதாச்சும் கஷ்டமும் சோதனையும் வரும்பொழுது நம்ம அல்லாஹ்விடம் மட்டும்தான் நம்ம உதவி தேடணும், அது தொழுகையில நம்ம செய்யணும் அப்படிங்கிறதும் இந்த ஹதீஸ்லிருந்தும் குர்ஆனுடைய ஆயத்திலிருந்து நம்ம விளங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது குர்ஆனை அதிகமாக ஓதுவது. இதை குறித்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இன்னும் நான் முஃமின்களுக்கு ரஹமத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் நாம் இறக்கியிருக்கிறோம், ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பை தவிர வேறு எதையும் இது அதிகமாக்குவதில்லை என்றும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஸோ சோதனை ஏற்படும் பொழுது நம்ம அல்லாஹ்வின் காலத்தையும் ஏசாம இதன் மூலியமாக, அதாவது tholugai நிலைநாட்டுவது, துவா கேட்பது, குர்ஆன் ஓதுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டோம்னாக்கா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்து நம்ம நிச்சயமாக பாதுகாப்பான். நம்மள நிறைய பேரை தவறாக நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது நமக்கு சோதனை ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா அது அல்லாஹுடைய கோபத்திற்குண்டான அடையாளம் நினைக்கிறோம். நிச்சயமாக சோதனைங்கிறது அல்லாஹுடைய கோபத்திற்குண்டான அடையாளம் கிடையாது. ஏன்னா அதிகமாக சோதிக்கப்பட்டவங்க நபிமார்களும் இறை நேசர்களும் தான். அப்படிங்கும் பொழுது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், சோதனை அப்படிங்கிறது அல்லாஹுடைய கோபத்திற்குண்டான அடையாளம் கிடையாது அப்படிங்கிறது. மேலும் இது வரைக்கும் இந்த விஷயங்களை கேட்டவங்க ஒரு சிலர் நினைப்பாங்க, அட போமா சொல்றதெல்லாம் ஈஸி தான், அவங்கவங்க அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சாதான் அதோட வழி என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளும் கஷ்டமும் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. நபிமார்களும் சஹாபாக்களும் இறை நேசர்களும் அவங்கெல்லாம் அனுபவிச்ச சோதனையிலும் கஷ்டத்திலையும் ஒரு கார் பங்கு கூட நம்ம அனுபவிக்கல அப்படிங்கிறத நம்ம மனசுல நினைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வர இருக்க கஷ்டம் எல்லாமே ஒரு பெரிய கஷ்டமாக தெரியவே தெரியாது. மேலும் அல்லாஹ்வின் தூதர்களும் பல்வேறு விதமான சோதனைகளுக்கு ஆளானவங்க தான். ஸோ அவங்க எல்லாமே அந்த மாதிரியான சோதனையான நேரத்துல பொறுமையை எதிர்கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தை தேடினார்கள். முஃமின் ஆகிய நம்மளும் அவங்கள முன்மாதிரியாக கொண்டு அந்த சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். எத்தகைய சோதனைகளை நாம் எதிர்கொள்ள நேர்ந்தாலும் ஈமானை இழக்காமல் இறுதி வரை பொறுமையோடு இருந்து வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அடைய மேற்கூறிய வழிகளை பின்பற்றி வாழ்வோமாக. ஆமீன் இன்ஷா அல்லாஹ்.
ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை கேட்டதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அதாவது சோதனை அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு பயனளிக்குது, சோதனை நம்மளுடைய பாவங்களை எந்த அளவுக்கு மன்னிக்குது அப்படிங்கிறத மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த சோதனையான நேரத்தில் நம்ம மனம் தளராம எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்காம நம்ம பொறுமையோடு அல்லாஹ் கிட்ட அந்த சோதனையான விஷயங்களை ஒப்படைச்சு அல்லாஹுடைய பொருத்தத்தை நம்ம நாடி இருந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த sothanaigal நமக்கு சாதனைகளாக மாறும்ங்கிறது நம்ம நம்பி வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.